எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். ஸ்ரீராம நவமி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி காலம்பரை நான் சீக்கிரமாக எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு துளசி மாடத்துக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து ஸ்ரீராம
பிறந்த நாளான இன்னைக்கு பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரம் கடகராசியில இன்னைக்கு ராமர் உதிச்சார்.
கடகராசி. ஆமாம்.
இன்னைக்கு ஸ்ரீராம நவமி பூஜை. இந்த ஸ்ரீராம நவமி பூஜைக்கு முக்கியமான நெய்வேத்தியங்கள் என்னென்ன பண்ணீங்க?
என்ன பண்ணினேனாக்கா, ராமருக்கு பிடிச்ச பால் பாயாசம் பண்ணியிருக்கேன். அப்புறமா வடை, உளுந்து வடை பண்ணினேன், பானகம் பண்ணியிருக்கேன், நீர்மோர் பண்ணினேங்க.
பானகம் எப்படி பண்ணினீங்க?
நான் பானகம் எப்படி பண்ணினேன்னாக்கா, வெல்லத்தை நீர் விட்டு கொஞ்சமாக கரைச்சிக்கணுங்க. அதில் சுக்கு பொடி, ஏலக்காய், பச்சை கற்பூரம் கலந்து வச்சேன். நீர்மோர் வந்து கொஞ்சமாக பச்சை மிளகா, அரை பச்சை மிளகா போட்டு சின்ன துண்டு இஞ்சியை போட்டு நல்லா தயிரில் அடிச்சுட்டு மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு கொஞ்சமாக உப்பு பெருங்காயத்தூளையும் கலந்து வச்சேங்க. இதுதான் பானகம், நீர்மோர்.
பானகம், நீர்மோர், அம்பா பால் பாயாசம், வடை, இதுதான் நெய்வேத்தியம்.
நீர்மோர் வடை நைவேத்தியமாக.
ஏன் இன்னைக்கு பூவே வைக்கல நீங்க?
பூ நீ வாங்கிட்டு வரலை.
பூ வாங்கிட்டு வர முடியலை.
ஆமாம், நேற்றுக்கு நீ வரத்துக்கு லேட் ஆகிட்டு வாங்கவும் மறந்துட்ட.
அதோட
பரவாயில்ல, அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. நாம் துளசி வச்சுட்டோம். துளசிக்கு மிஞ்சினது எதுவும் கிடையாது. துளசி வச்சு கும்பிட்டுட்டோம்.
ஏன் வச்சு கும்பிட்டீங்க? எப்படி நீங்கள் பூஜை பண்ண மாடத்துல இருந்தே பறிப்பீங்களா?
நான் வந்து இல்லை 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 அப்படி இல்லை. நான் மாடத்தில், துளசி மாடத்தில் இருந்து எப்பவுமே பறிக்க மாட்டேன் துளசியை. அதுக்குன்னு தனியாக 2 செடி வச்சுருக்கேன், அதிலிருந்து தான். அதுவும் முதல் நாளே பறித்து வச்சுருவேன் நான்.
இன்னைக்கு பறிக்கப்படாதுங்கிறதுனால
அதை பறித்து வச்சுருந்தா, ஆமாம், இன்றைக்கி பறிக்கக்கூடாது. அதனால் அதை வச்சு தான் நான் பூஜை பண்ணினேன்.
அச்சு கும்பிட்டேன். ஏன்னா துளசியை மிஞ்சி ஒரு பூஜைக்கு மலர் இல்லை பெருமாளுக்கும், ராமராக இருந்தாலும் கிருஷ்ணராக இருந்தாலும்
ஆமாம், கிருஷ்ணா இருந்தாலும் எல்லாருக்கும் துளசி தான் இஷ்டம், உகந்தது.
உகந்தது. அதனால் அதோட வச்சு
அதனால் அதை வச்சு தான் நான் கும்பிட்டேன். பூ வாங்கலைங்கிற கவலை எனக்கு இல்லை.
இல்லை
வாங்கியிருந்தால் எல்லா சுவாமி படத்துக்கும் வச்சுருப்பேன். நீ வாங்க முடியலை உன்னால், அதனால் பரவாயில்ல, தவறு ஒன்றும் இல்லை.
இல்லை,
நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்கோ. ரொம்ப கிராண்டாக பண்ணணும்னு இல்லை, எந்த பூஜையானாலும் எளிமையாக பண்ணாலே போதும், போதும், கடவுள் ஏற்றுப்பார்.
மனமுருக வேண்டுனாலே போதும்.
நீங்களும் சாயந்தரம் இது வரைக்கும் பண்ணலைன்னா கூட சாயந்தரம் பண்ணுங்கோ. சுந்தரகாண்டம் படிக்க முடிஞ்சால் படியுங்கோ, இல்லைன்னா ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் 21 முறை சொல்லுங்கோ. ஆஞ்சநேயர் படம் இருந்தாலும் வச்சு நம்ம கும்பிட்டுக்கலாம்,
பெருமாள் படம் இருந்தாலும் வச்சு கும்பிட்டுக்கலாம். ஒரு
பூஜா ரூமில் ராமரை மனசார நினச்சி கும்பிட்டாலே போதுங்க.
போதும். ஒரு வேளை விரதம் இருந்தோம் நாங்கள் காலையில் ஒரு வேளை மட்டும்.
ம் ஆமாம்.
மத்தியானம் லஞ்சுக்கு அம்மா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா சாதம், கத்திரிக்காய் கார குழம்பு, ரசம், பால் பாயாசம், வடை.
பூஜைக்கு பண்ணினதை அப்படியே வச்சு சாப்பிட்டோங்க,
இது சிம்பிளாக பிரசாதத்தை சாப்பிட்டு நாங்கள் நல்லபடியாக எங்கள் விரதத்தை முடிச்சிட்டோம்.
முடிச்சுக்கிட்டோங்க.
நீங்களும் ராம நவமி பூஜை இது வரைக்கும் பண்ணலைன்னாலும் இனி சாயந்தரம் பண்ணுங்க.
சாயந்தரம் கூட நீங்கள் பண்ணலாங்க.
ஓகே.